ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு ரவாயை வந்து 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். 2 கப்பு மைதா மாவு, 2 கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதோட அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்துக்கிடுவோம். 3 மாவும் கரைச்சாச்சு. அதிலே துருவின கேரட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகு. மிளகு வந்து பொடியாக நுணுக்கி சேர்த்துக்கிடுவோம். பொடிசாக இருக்கிற கருவேப்பிலை, பொடிசாக இருக்கிற மிளகாய், பொடிசு பொடிசாக இருக்கிற இஞ்சி, முந்திரி பருப்பு ஆக்கி வச்சுருக்கேன். பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கரைச்சிடணும். கரைச்சிட்டு நல்லா தண்ணி, இப்போ வந்து ஒரு 500 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு 500 ml ஊற்றணும். ரவா தோசை ஊற்றும் போதும் இப்படி நல்லா கலக்கிட்டு தான் எடுத்து ஊற்றணும். நல்லா இடையில எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் ஆக்கிட்டு எடுத்துட வேண்டியதுதான் ரவா தோசை. இப்போ ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிடுவோம்.